Jothida Ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டாரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்ப டாரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பாக்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லயே நான் நிறைய பார்த்திருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லா ரொம்ப வெல் கனெக்டடா ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டாரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஆஹ் பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டாரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். சோ இப்ப நீ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. சோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டாரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டாரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஆயிரம் சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு பத்து அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா டாரட் ரீடிங் வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டுல இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ வந்து எந்த கார்டை பத்தி எந்த கார்டோட ரெமிடி பார்க்க போறோம்னா த சேரியட். இங்க பாருங்க, இதுதான் சேரியட். இது வந்து கிளாசிக்கான கார்ட் பேட்டர்ன், இது வந்து மாடர்ன் கார்ட் பேட்டர்ன். நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணலாம் இந்த ரெமிடிக்கு. ஸோ மொத்தத்துல நமக்கு த சேரியட் கார்டு வந்து வேணும். இது வந்து இதுல டாரட் கார்டில் மேஜர் ஆர்கானாவோட டெக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான கார்டு. இப்ப வந்து நீங்க ஒரு வேலை தேடுறதுக்கு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அந்த போய் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல கான்பிடென்ட்டை கொடுக்கறது, அந்த இன்டர்வியூல சக்சஸ் பண்றது ஜாப் இன்டர்வியூலனா ரொம்ப உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். ஸோ இதுக்கு என்ன ரெமெடி பண்ணணும்னா இந்த சேரியட் கார்டு வந்து வச்சுக்கோங்க. இது புதுசா வந்து வேலை தேடுறவங்களுக்கு, இப்பதான் வந்து நீங்க புதுசா வேலையில ஜாயின் பண்றதுக்காக இப்பதான் சர்ச்சே பண்றீங்க, நியூ ஸ்டார்ட் அப்படின்றதுக்கும் வந்து இதை யூஸ் பண்ணலாம். இல்ல இன்டர்வியூ வந்து இப்போ ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்கல்ல உங்களுக்கு, இப்ப வந்து பத்தாம் தேதி இன்டர்வியூ அப்படின்னா நீங்க ஒரு ரெண்டாம் தேதி மூணாம் தேதியில இருந்தும் இந்த ரெமெடி வந்து பண்ணலாம். இதுக்கு இந்த சேரியட் கார்டில் ஒரு தண்ணி கிளாஸ் வச்சுக்கோங்க. அதுல வந்து புதினா இருக்குல்ல, புதினாவோட இலைகளை ஒரு நாலஞ்சு இலைகள் புதினா இலைகளை அதுல போட்டுட்டு அந்த தண்ணி கிளாஸை இது மேல வச்சுட்டு மூடி வச்சிருங்க. இது வந்து நைட்டு ஃபுல்லா அப்படியே வச்சிருங்க. அதாவது அந்த தண்ணி இதுல வச்சுட்டு அடுத்த நாள் காலையில அந்த தண்ணியை வந்து குடிச்சிருங்க. அதுல இருக்க புதினாவையும் வந்து சாப்பிட்டுருங்க. இங்க பாருங்க, இன்னும் சொல்லி காமிக்கணும்னா இந்த ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர், இந்த தண்ணியை இங்க மெயினா நமக்கு என்னன்னா இந்த சேரியட் கார்டோட எனர்ஜி, போற வேலையில உங்களோட வேலை ரீதியா போறீங்க அதுவும்னா அதை வந்து சக்சஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய எனர்ஜி இந்த கார்டுக்கு இருக்கு. அதே மாதிரி புதினாவும் ஏன் வந்து இங்க யூஸ் பண்றோம் அப்படின்னா இது புதனோட காரகத்துவம். இப்போ உங்களோட படிப்பு, நீங்க படிப்புக்குண்டான ஒரு விஷயம் பண்ண போறீங்க அப்படின்னா அது வந்து சக்சஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அப்ப ஜாப் இன்டர்வியூக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வேலையில நான் உங்களுக்கு நல்ல ஃபேவரபிளா நடக்கும். அப்போ இந்த மாதிரி வச்சிருங்க. நைட் ஃபுல்லா வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம், ஒன்றும் தப்பில்ல. மூடி போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு இந்த தண்ணியை குடிச்சிட்டு நீங்க கிளம்புங்க. அதே மாதிரி நீங்க ஒரு ஒரு வாரம் நாலு நாள் உங்களோட ஜாப் இன்டர்வியூ டேட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் வந்து நீங்க பண்ணீங்கன்னாலும் உங்களுக்கு இன்னும் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் உங்களோட ஃபோக்கஸ், will power எல்லாம் சூப்பரா இன்க்ரீஸ் ஆகும். நீங்க என்ன வேலைக்கு அப்ளை பண்ணிருக்கீங்களோ நீங்க நீங்க அதுக்கு முன்னாடி நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கணும். ஏன்னா உங்களோட ஃபுல் பொட்டன்ஷியல் வந்து அந்த இடத்துல நீங்க காட்டுவீங்க. நீங்க என்னெல்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு எங்கேயும் மென்டல் பிளாக்கேஜஸ் இல்லாம தெளிவா உங்களால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். அந்த இடத்துல உங்களோட சக்சஸ் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஸோ ஜாப் வந்து நீங்க தேடிட்டு இருக்கீங்க, ஜாப் இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க அப்படின்னா எந்த பயமும் வேண்டாம். இந்த ரெமெடி பண்ணிட்டு போங்க, உங்களால வந்து அந்த இன்டர்வியூல சக்சஸ் காட்ட முடியும். Thank you.